அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுகிறேன். இந்த திங்கக்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இவங்க மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலையாகவே இருக்கவே இருக்காது. இந்த மைண்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத இவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிக்கணும். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க இவங்களைய பாதுகாத்துக்கல அப்படின்னா இவங்க மூட் ஸ்விங்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராலையும் இவங்களை காப்பாற்றவே முடியாது. ரொம்ப இவங்களை நல்லா உயர்வுக்கு கொண்டு போகிறதும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நல்ல மனநிலைமையில் இருக்கிற அந்த நாட்கள் தான். இவங்களை அதே மாதிரி கெட்ட பேர் வாங்க வச்சு ஒரு வேலையை செய்ய விடாமல் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக உட்கார வைக்கிறதும் இவங்களோட மனநிலை தான். ஸோ இவங்க கண்டிப்பாக தன்னோட மூட் ஸ்விங்ஸை ஹேண்டில் பண்ண பழகிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிடேஷன், யோகா இதெல்லாம் செஞ்சு இவங்க மனநிலையை எப்படி சரி பண்ணிக்கிறது, ஆர்ட் ஆஃப் லிவிங் கற்றுக்கணும். அடுத்தது இவங்க சாப்பாட்டில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஒன்று அதிகம் சாப்பிட்டு உடலுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரியான செயல்களை செஞ்சுருவாங்க. இல்லை அப்படின்னா சுத்தமாக சாப்பிடாமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உடலுக்கு வந்து நோயை உருவாக்கிடுவாங்க. அடுத்தது இவங்க அம்மாவோட உறவுல கவனமாக இருக்கணும். அம்மா மேலே அதிக பாசம் வச்சு அந்த பாசமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். ஸோ அம்மாவோட உறவை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும். Thank you.